Kalyanamalai Pongal சிறப்பு பட்டிமன்றம் இணைந்து வழங்குபவர்கள் லக்ஷ்மி மஹால், மைதீன் கோவிந்தராஜன் ஜுவல்லர்ஸ், சர்வோ மற்றும் பேரளம் ஸ்ரீ சங்கரா மேல்நிலைப்பள்ளி.
இந்த பண்டிகைகள் முழுமையாக கொண்டாடப்படுவது கிராமத்திலா நகரத்திலா?
கடந்த தீபாவளிக்கு சன் நியூஸ்ல ஒரு செய்தி பார்த்தேன் நடுவர் அவர்களே. பண்டிகைக்காக சொந்த கிராமங்களை தேடி சென்ற மக்கள் வெறிச்சோடிய பெரும் நகரம்னு சொன்னாங்கன்னா ஏன் ஓடுறோம்?
ஏன் ஓடுறீங்க?
பண்டிகை நாள்ல கிராமத்துக்கு கிளம்பி போற குரூப் ரெண்டு. ஒன்னு ஹாஸ்டல்ல இருக்கிற குரூப், எப்படா அழுக்கு துணியெல்லாம் போய் துவைக்கலான்னு அழுக்கு துணியை மூட்டை கட்டிட்டு புறப்படுறோம். இன்னொரு குரூப் பெருங்குளத்தூர் தாண்டறதுக்குள்ள பண்டிகையே முடிஞ்சு போயிடும்.
முடிஞ்சு போயிடும்.
போனோடனே கவுந்து படுத்து தூங்கிரும். இதுல எங்கெங்க இருக்கு கொண்டாட்டம்?
மெட்ராஸ சுத்தி பார்க்க போறேன், மெரினாவில் வீடு கட்ட போறேன். கிராமத்துல இருந்து நீங்க வந்து சுத்தி பார்க்கிற இடமே நகரம்னு சொன்னா உங்க கிராமத்துல எங்கேயா சந்தோஷம் இருக்க போகுது?
ம்
நீங்க பாடினது ஒரு பாட்டா?
பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
ம்
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
இப்படி பாடணும். மெட்ராஸை சுத்தி பார்க்க போறாராம்.
நம்ம தல தளபதி தலைவர் படம் வந்துச்சுன்னா கிராமத்துல நீங்க என்னங்க பண்ணுவீங்க? மேக்சிமம் ஆறு அடிக்கு ஒரு கட் அவுட் வைப்பீங்க. எங்க ஊர்ல உலகத்திலேயே மிக உயரமான புர்ஜ் கலிஃபாவில் நம்ம தல தளபதி படத்தையே காமிச்சு அப்படி ஒரு மேக்சிமைஸ்டா ஒரு மாசா ஒரு தீபாவளி கொண்டாடுவோம்.
ஏ
ஏமா ஒரு எழுபது வயசு கிழவ கரும்பு கட்டை தலையில வச்சுட்டு சைக்கிள் ஓட்டிட்டு பொங்கச்சீர் கொண்டு போயிட்டு இருக்கிறான கிராமத்துல.
ம். ஆ. ஆனா சைக்கிள் யாருன்னு இப்படி ஓட்டுவா?
ஆ, கீழே காமிக்க முடியாது, வீல் சுத்துறது, அதனால மேல காமிக்கிற.
சரி, நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானின்னு.
பண்டிகைகளை முழுமையாக கொண்டாடுவது கிராமத்திலே நகரத்திலே. நடுவர் திருமதி கவிதா ஜவஹர் தலைமையில் சிறப்பு பேச்சாளர்கள் திருமதி ராஜேஸ்வரி, திருமதி இந்திரா விஜயலட்சுமி, திரு கோவை தனபால், திருமதி அனுகிரகா, திருமதி சௌமியா விமல் மற்றும் டாக்டர் அபு பங்கு கொள்ளும் கலகலப்பான பட்டிமன்றம் ஜனவரி பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஐந்து மணிக்கு உங்கள் kalyanamalai யூடியூப் சேனலில் காணத் தவறாதீர்கள்.